வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். வெங்கல் ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியில் ஆ. கிருஷ்ணசாமி எம்.எல்.ஏ. கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் வெங்கல் ஊராட்சியில் உள்ள PK Mahal திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 6 ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் கோரிக்கை மனுக்களை வழங்கினர். இந்நிகழ்ச்சிக்கு திருவள்ளூர் தாசில்தார் வாசுதேவன் தலைமை தாங்கினார். எல்லாபுரம் மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் கோடுவெளி தங்கம் முரளி, மாவட்ட துணை செயலாளர் VJ Srinivasan, நெசவாளர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ரஜினி, மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் ML David, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நாகலிங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினர் ஆ. கிருஷ்ணசாமி கலந்து கொண்டு முகாமை பார்வையிட்டார். இதன் பின்னர் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் கல்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் விஜயலட்சுமி ஜெயவேல் தனது ஊராட்சியில் உள்ள காலனி மயான சாலையை அகலப்படுத்தி புதியதாக அமைத்து தர வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை வழங்கினார். அவருடன் வார்டு உறுப்பினர்கள் சங்கர், தனசேகர், புரட்சி பாரதம் ஒன்றிய செயலாளர் கருணாகரன் உள்ளிட்டோர் வந்திருந்தனர். மாளந்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் விஜயன் தனது ஊராட்சிக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் கோரிக்கை மனுவை வழங்கினார். வழக்கறிஞர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் பெரியபாளையம் சீனிவாசன், ஒன்றிய துணை செயலாளர் வடமதுரை அப்புன் ஆகியோர் தங்களது பகுதி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என அதிகாரிகளிடம் கோரிக்கை மனுக்களை வழங்கினர். இதேபோன்று மேற்கண்ட 6 ஊராட்சிகளைச் சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகள் தங்களது கோரிக்கை மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ராமகிருஷ்ணன், அற்புதராஜ், வெங்கல் ஊராட்சி மன்ற தலைவர் சுகந்தி ராணி லிங்கன், செம்பேடு செல்வம், ஏனம்பாக்கம் சம்பத், பாகல்மேடு நாராயணன், ஐலச்சேரி ரகு மற்றும் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள், அரசுத்துறை அதிகாரிகள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் ஊராட்சி செயலர் உமாபதி நன்றி கூறினார். இதன் பின்னர் ஆ. கிருஷ்ணசாமி எம்.எல்.ஏ. வெங்கல் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நபார்டு திட்ட நிதி ரூபாய் 3 கோடியே 25 லட்சம் செலவில் 15 அறைகள் கொண்ட 3 மாடி கட்டிடம் கட்டும் பணியை பார்வையிட்டார். பின்னர் கட்டுமான பணியை விரைவாகவும் தரமாகவும் இருக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்.